விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித்தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம் 52. அனலாசுரன் கதையும் அறுகு அர்ச்சனையின் பெருமையும். சோலைவனம் நிறைந்த தாபரம் என்ற நகரத்தின் தென் திசையிலே பனை மரங்கள் நிறைந்த தோப்பு ஒன்றிருக்கிறது. அங்கேயுள்ள ஓடக்கரையில் கவுண்டின்யர் என்ற தவ முனிவர் ஒருவர் ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்தார். அவரது பத்தினி ஆசிரியை என்பவள் அவரோடு இனிமையாக இல்லறம் நடத்தி வந்தாள். கவுண்டின்ய முனிவர் தமது ஆசிரமத்தில் கணேச மூர்த்தியை பிரதிஷ்டை செய்து பக்திப் பெருக்கோடு தினந்தோறும் 10,000 அறுகுகளால் அம்மூர்த்தியை அர்ச்சனை செய்து வந்தார். தன் கணவர் நாள்தோறும் அறுகுகளையே கொண்டு விநாயகக் கடவுளுக்கு அர்ச்சனை செய்து வருவதை கவனித்து வந்த ஆசிரியை அதி வியப்படைந்து அதைப் பற்றி ஒருநாள் முனிவரிடமே வாய் திறந்து கேட்கவும் செய்தாள். நாதா, நறுமணம் கமழும் மலர்கள் இருக்க அவைகளைப் பறித்து வந்து அர்ச்சனை செய்யாமல் நாள்தோறும் ஏராளமான அருகம்புற்களைக் கொண்டு வந்து கணேசப் பெருமானை அர்ச்சித்து வழிபடுகிறீர்களே, அதன் காரணமென்ன? அதை அடியாளுக்குச் சொல்ல வேண்டும் என்று கேட்டாள். பிரியையே, அந்த அருகின் பெருமை அதி ரகசியமானது. நீ மிகவும் பக்தியோடு என்னிடம் கேட்பதால் அந்த வரலாற்றைச் சொல்லுகிறேன் கேள் என்று முனிவர் கூறலானார். முன்னொரு காலத்தில் ஒரு பண்டிகை நாளில் யமதர்மராஜன் தன் கொலுச் சபையில் நவரத்ன அரியணையில் மிகவும் அலங்காரத்தோடு அமர்ந்திருந்தான். அவனைச் சுற்றிலும் சித்தர், கின்னரர், கிம்புருடர், விந்சயர், சாரணர், முனிவர் போன்ற அனைவரும் பணிந்து தங்கள் ஆசனங்களில் அமர்ந்திருந்தார்கள். அவர்களுக்கு எதிரில் ரம்பை, திலோத்தமை முதலான தேவ கன்னியரின் ஆடல் பாடல்கள் நிகழ்ந்தன. அவ்வப்சரசுகளின் ஆடல். அவ்வப்சரசுகள் கண் வழியே உள்ளம் செல்ல, கை வழியே கண்கள் செல்ல அபிநயம் பிடித்து வெகு அற்புதமாக நடனமாடிக் கொண்டிருந்தார்கள். அந்த நாட்டியத்தின் போது அத்தேவகன்னிகளில் அதி அழகு வாய்ந்தவளான திலோத்தமை என்பவளின் மேலாடை ஆட்டத்தினூடே நழுவி அகன்று போய்விட்டது. உடனே திலோத்தமை நாணமடைந்து தலை குனிந்தவாறு அங்கிருந்து மெல்ல யாரும் அறியா வண்ணம் நகர்ந்து சென்றாள். அவளையே கவனித்துக் கொண்டிருந்த யமதர்மராஜன் மேலாடை இல்லாது அவளது கட்டழகையும் மார்பகத் தனங்களின் மிடுக்கையும் கூர்ந்து பார்த்ததால் மோகதாபம் கொண்டான். அவன் உள்ளம் காம வேட்கையால் மிகவும் உருகி ஆசையின் அனலாய்க் கொதித்தது. அதனால் யமதர்மராஜன் தத்தளித்தான். கொலுச் சபையில் இருந்து உடனே வெளியேறி தன் நாயகியோடு கூடிக் காம இச்சையை தீர்த்துக் கொள்வதற்காக தன் அந்தப்புரம் நோக்கி விரைந்து சென்றான். அவ்வாறு அவன் நடந்து போகும்போது அடக்க முடியாத மோக இச்சை கொண்டிருந்தபடியால் அவனுடைய வீரியம் தானாகவே வெளிப்பட்டு தரையில் சிந்தியது. அதிலிருந்து பயங்கரமான தோற்றத்தையுடைய அரக்கன் ஒருவன் அனலைப் போல் கொதித்தெழுந்து தோன்றினான். அனலாசுரன் என்னும் அவனுடைய பயங்கர உருவத்தைக் கண்டதும் அங்கிருந்த அனைவரும் பயமடைந்து அப்பால் ஓடிப்போய் விட்டார்கள். நெருப்பைப் போன்ற உக்கிரத்தோடு மூர்க்கத்தனமான கலப்பையைப் போன்ற வெண்மையான கோரைப் பற்களும் நீளமான முறுக்கப்பட்ட செக்க செவேலென்று இருக்கும் முகத்திலுள்ள ரோமங்களும் சுடர்விட்டு சீறி எரியும் நெருப்புப் பந்தத்தைப் போன்று எழும்பி நிற்கும் புறமயிர்கள் சிவப்பு நிறமேறிய விழிகள் தேவாதி தேவர்களும் பார்த்து நடுங்கும்படியான உடல் அங்கங்கள் இப்படிப்பட்ட நிகரற்ற அதிக வலிமை பொருந்திய தன் புதல்வனின் கோர உருவத்தைக் கண்டு யமதர்மராஜனும் பயந்து விட்டான். உடனே அவன் தனது அந்தப்புரத்திற்கு சட்டென்று நுழைந்து தன் கோர மைந்தனை விடாதபடி அந்தப்புரக் கதவுகளை உட்புறம் தாளிட்டுக் கொண்டு விட்டான். அவன் தன் தந்தை என்பதால் அனலாசுரன் அவனை விட்டுவிட்டு பூலோகத்திற்கு பாய்ந்து சென்று அங்குள்ள உயிரினங்கள் எல்லாவற்றையும் விழுங்கிவிட்டு இந்திரன் முதலான தேவாதி தேவர்களையும் சாப்பிட எண்ணியவனாய் தேவலோகத்தை நோக்கிப் பாய்ந்தான். அதை அறிந்ததும் தேவர்கள் அனைவரும் பயந்தோடி திருமாலிடம் சரணடைந்து தங்கள் துயரை தீர்க்குமாறு சொல்லி வேண்டினார்கள். அவற்றைப் பரந்தாமன் கேட்டு அந்த கொடிய அசுரன் கணேசப் பெருமானுடைய திருக்கரத்தால் அழிய வேண்டுமே தவிர அவனை வெல்ல.
வேறு யாராலுமே முடியாது என்று உணர்ந்து கொண்டார். அதனால் அவர் தேவர் புடைசூழ ஓரிடத்தில் சென்று விநாயகப் பெருமான் திருவுருவை மனதில் தியானித்து தங்கள் குறைகளைச் சொல்லி முறையிட்டார்கள். அதற்கு விநாயகர் மனமிரங்கி மான்தோல் முடிந்த பூணூல் தம் மார்பிலே திகழும்படி ஒரு பிராமண குல பிரம்மச்சாரியைப் போல் உருவமெடுத்து அவர்கள் முன் வந்தார். அவ்வாறு வந்தவர் ஆதிப் பரம்பொருளான ஓங்கார கணபதிதான் என்பதை தேவர்கள் உணர்ந்து கொண்டு அவரது திருவடிகளில் வணங்கி விழுந்தார்கள். விக்னேஸ்வரா, நாங்கள் அனுபவிக்கும் ஆறாத துன்பங்களை நீக்கி அந்த அனலாசுரனை கொன்றொழிக்க வேண்டும் என்று முறையிட்டார்கள். அதற்கு கணேசப் பெருமானும் மனமுவந்து கருணை புரிந்தார். அப்போது தேவலோகத்திற்குச் சென்ற அனலாசுரன் அங்கு தேவர்களைக் காணாததால் அநேக இடங்களிலும் தேடியலைந்து கடைசியில் அவர்கள் ஒன்றாகக் குழுமியிருந்த இடத்திற்கு வந்தான். அவனுடைய வருகையைக் கண்டதும் முனிவர்களெல்லோரும் பயந்து ஓட்டம் பிடித்தார்கள். தேவர்களெல்லாம் தங்கள் உடல் வெடவெடவென்று நடுநடுங்க விநாயகரின் பின்புறம் ஒதுங்கி நின்றார்கள். விக்னேஸ்வரரோ புன் சிரிப்போடு அவர்களுக்கு பயப்பட வேண்டாம் என்று அபயம் கொடுத்தார். பிறகு தமது பிராமண வேடத்தை விட்டு விட்டு சுய உருவம் எடுத்து அனலாசுரன் அருகில் சென்றார். அகத்தியர் ஆழ்கடலை விழுங்கியுண்டது போலவும், ஆலகால சுந்தர் ஆலகால விஷத்தை அள்ளியுண்டது போலவும் விநாயகர் அவ்வசுரனை அள்ளி விழுங்க நினைத்தார். அதனால் அவனை தமது கையில் பொருந்தும்படியாகத் தூக்கி புன்சிரிப்போடு அவனை நோக்கி, அனலாசுரனே, நீ இந்த உலகத்தை பல விதங்களிலும் துன்புறுத்தி விட்டாய். இதைத் தவிர இன்னும் பழம்பெரும் உலகங்கள் பல என் வயிற்றினுள் அடங்கியிருக்கின்றன. அவ்வுலகங்களையும் ஒரு கை பார் என்று கூறி அவனை அப்படியே தம் வாயில் போட்டு விழுங்கிவிட்டார். அந்த அற்புதத்தைக் கண்ட தேவர்களனைவரும் அதிசயித்தார்கள். என்றாலும் பிள்ளையாரின் வயிற்றினுள் அனலாசுரன் சென்றதும் அவர்களின் வயிற்றில் அதே வெப்ப உணர்ச்சி தோன்றி வாட்டியது. அதனால் அனைவரும் அளவிட முடியாத துன்பத்தை அனுபவித்தார்கள். கணபதியின் வயிறு குளிர்ந்தால்தான் அனைவருடைய வயிறும் குளிரும் என்று தீர்மானித்தார்கள். உடனே தேவேந்திரன் கட்டளையினால் சந்திரன் விநாயகரின் சிரசின் மேலிருந்து தனது அமுத கிரணங்களை மாரி போல் பொழிந்து பிள்ளையாரின் வயிற்றை ஒற்றினான். அப்படியும் அனல் வேட்கை தீரவில்லை. அதனால் நான்முகனின் அன்புக் கட்டளையின்படி சித்தி புத்திகள் இருவரும் விநாயகரின் அருகில் நெருங்கியிருந்து குளுமையான அங்கங்களால் அவருடைய உடலெங்கிலும் தடவி ஒற்றினார்கள். அப்படியும் அனலின் உக்கிரம் தணியவில்லை. அதைக் கண்டதும் திருமால் ஏராளமான தாமரைப் பூக்களை எடுத்து வந்து விநாயகரின் எதிரில் நீட்டினார். அதை பிள்ளையார் தாமே வாங்கி தம் திருமேனியில் ஒற்றிக் கொண்டார். ஆனால் அப்போதும் வெப்பம் தணியவில்லை. எனவே வருணதேவன் குளிர் நீர் எடுத்து அபிஷேகம் செய்து பிள்ளையாரின் வயிற்றைக் குளிர்விக்க முயன்றான். அப்படியும் வெப்பம் விலகவில்லை. எனவே சிவபெருமான் தமது உடலில் தரித்திருக்கும் ஆதிசேடனை விநாயகரின் திருமேனியில் அணிவித்தார். இவ்விதம் எத்தனையோ முறைகளைக் கையாண்டும் உடலில் தகிக்கும் வயிற்றின் வெப்பம் தணியவில்லை. கடைசியில் 80,000 முனிவர்கள் வந்து ஒவ்வொருவரும் தனித்தனியே 21 அருகுகளினால் விநாயகருடைய திருமுடி முதல் திருவடி வரையிலும் சொரிந்தார்கள். உடனே அவரைப் பற்றியிருந்த அனல் வேட்கை விலகியது. உடனே எல்லோரும் அளவற்ற ஆனந்தமடைந்தவர்களாகி வேதாகமங்களால் ஆயிரக்கணக்காகத் துதித்து பக்தி பரவசத்தோடு கூத்தாடினார்கள். தேவர்களெல்லாம் மலர் மாரி பெய்தார்கள். சொர்க்கம், பூலோகம், பாதாளம் ஆகிய மூன்று உலகங்களிலும் குளிர்ந்து செழித்து ஆனந்தமடைந்தன. கணேசப் பெருமான் முனிவர்களை நோக்கி, தவசீலர்களே, எமது வயிற்றில் இருந்த அனல் வேட்கையானது தேவர்கள் அனைவரும் செய்த பரிகாரங்களால் விடுபடாமல் நீங்கள் அர்ச்சனை செய்த அறுகுகளினால் நீங்கிவிட்டது. ஆகவே என்னை வழிபடும் போது நறுமணப் பூக்கள் முதலான பலவித உபசாரங்கள் செய்தும் அதில் அறுகு ஒன்று மாத்திரம் இல்லாவிட்டால் அப்பூஜை பலன் தராது. உபசாரம் இல்லாமல் அறுகு ஒன்று மட்டும் இருக்குமானால் அத்தகைய பூஜைக்கு நான் வெகு சுலபத்தில் பலன் கொடுப்பேன். அந்த அறுகை நிறைய அளவு திரட்டி அர்ச்சித்து என்னை பூஜை செய்ய முடியாதவர்கள் 21 அறுகுகளினாலாவது என்னை அர்ச்சிக்க வேண்டும். அதற்கும் இயலாதவர்கள் ஓர் அறுகினாலாவது அர்ச்சித்து பூஜை செய்ய வேண்டும் என்று கூறியருளிவிட்டு அவர்கள் விரும்பிக் கேட்ட வரங்களை தந்தருளி மறைந்தார்.
அதன் பிறகு தேவர்கள் அனைவரும் அந்த இடத்தில் விக்னேஸ்வரருக்கு ஒரு கோயில் கட்டி அதில் விநாயகரை பிரதிஷ்டை செய்தார்கள். அவரை பலவித பூஜை பொருட்களினால் வணங்கி மேன்மையான அருகினால் அர்ச்சனை செய்து மகிழ்ந்தார்கள். காலதேவனின் வீரியத்தினால் உண்டான அனலாசுரனை விழுங்கி தம் வயிற்றினுள் அடக்கியதால் அப்பிள்ளையாருக்கு காலானலப்பிரசமர் என்றும், நெருப்பும் நஞ்சும் நடுங்கக்கூடிய தீயுருவோடு கூடிய அவ்வசுரனை விழுங்கி ஜீவராசிகள் அனைத்திற்கும் வெண்ணிலா பொழியும் சந்திரனைப் போல குளிர்ச்சி கொடுத்தாலும் பால வடிவில் வந்ததாலும் பாலச்சந்திரர் என்றும் பெயர் சூட்டி விட்டு தேவர்கள் எல்லாம் தங்களுடைய இருப்பிடங்களுக்குத் திரும்பிச் சென்றார்கள். அன்று முதல் விக்னேஸ்வரரின் பூஜைக்குரிய ஏராளமான திரவியப் பொருட்களில் அர்ச்சனைக்கு அருகே மேன்மையானதாக விளங்கி வருகிறது என்று கவுண்டிய முனிவர் தம் மனைவிக்குக் கூறினார். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனிதப்பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.